உஸ்லம்பட்டி அருகே நூற்றி எட்டு ஆம்புலன்ஸில் பிரசவம் பார்த்து தாயையும் குழந்தையையும் காப்பாற்றிய நூற்றி பணியாளருக்கு கிராம மக்கள் சார்பில் பாராட்டு விழா நடைபெற்றது மதுரை மாவட்டம் முஸ்லம்பட்டி அருகே செல்லம்பட்டி ஒன்றியத்துக்குட்பட்ட சக்கரப்பா நாயக்கனூர் கிராமத்தைச் சேர்ந்த ஜெயபிரகாஷ் மனைவி அழகம்மாள் என்ற கர்ப்பிணி பெண்ணுக்கு வயிற்று வலி ஏற்படவே கடந்த இருபத்தி ஏழாம் தேதி விக்ரமங்கலம் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் அனுமதிக்கப்பட்டு பின் அங்கிருந்து நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் மதுரை அரசு மருத்துவமனைக்கு ஆம்புலன்ஸ் டிரைவர் பிரகாஷ் மற்றும் அவசரகால மருத்துவ உதவியாளர் அஜித்குமார் ஆகியோர் அழகம்மாலை ஏற்றி சென்றுள்ளனர் இந்நிலையில் கீழாமாத்தூர் அருகே சென்றபோது அழகம்மாளுக்கு மீண்டும் பிரசவ வலி ஏற்படவே நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் நிறுத்தி மருத்துவ உதவியாளர் அஜித்குமார் பார்த்துள்ளார் அழகம்மாளுக்கு பிரசவம் பார்த்துள்ளார் இந்த பிரசவத்தில் அழகம்மாளுக்கு அழகான ஆண் குழந்தை பிறந்தது இதனைத் தொடர்ந்து தாயையும் செய்ய மீண்டும் விக்ரமங்கலம் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் பத்திரமாக மருத்துவமனையில் சேர்த்தனர் இதனைத் தொடர்ந்து அஜித் குமாரின் சொந்த ஊரான சின்னக்குறவக்குடியில் இந்த நிகழ்ச்சி சம்பவத்தை பாராட்டும் விதத்தில் அவசரகால மருத்துவ உதவியாளர் அஜித் குமாருக்கு சின்னக்குறவக்குடி கிராம ஊர் பொதுமக்கள் இளைஞர்கள் ஒன்றிணைத்து ஊர் பாராட்டு விழா ஏற்பாடு செய்து அஜித் குமாருக்கு சால்வை நினைவையும் இனிப்புகளையும் வழங்கி வாழ்த்து தெரிவித்தனர் அவரின் சேவையை அனைவரும் மனதார பாராட்டினார்கள்